நீதிபதி பல்வேறு ஆவணங்களை தமிழக வெற்றி கழகத்தின் கைதாகி உள்ள வழக்கு கைதாகி உள்ள நபர்களின் வழக்கறிஞர்கள் வந்து பல்வேறு ஆவணங்களை வந்து நீதிபதி முன்பு சமர்ப்பித்தாங்க. அனைத்து வாதங்களையும் பெற்றுக்கொண்ட நீதிபதி எந்த ஒரு ஆவணத்தையும் நான் வந்து எடுத்துக்கொள்ள மாட்டேன், நான் மனசாட்சிப்படி தான் உத்தரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து ஒரு இருபது நிமிடம் வந்து பாஸ் ஓவர் செஞ்சு வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு மீண்டும் இந்த வழக்கு வந்து நீதிபதி முன்னிலையில விசாரணைக்கு வந்த நிலையில கைது செய்யப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இருவரையும் வருகின்ற அக்டோபர் பதினாலாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி பரத்குமார் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இந்த சம்பவம் வந்து ஒரு முக்கியத்துவம், அந்த வழக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கா பார்க்கப்படுது. ஏற்கனவே கரூர் அந்த சம்பவம் கரூர் மாவட்டம் மட்டும் இல்லாத நாட்டையே துயரத்தில் ஆழ்த்தின சம்பவம். ஒரு அரசியல் கட்சி பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது பத்து சிறுவர்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் விழுந்திருக்காங்க. இதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்நிலையில்தான் இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் முன்பு ஆஜர்படுத்தி அதுல வந்து அவங்கள வந்து பதினைந்து தினங்கள் கைது சிறையில் வைக்க, நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து தற்பொழுது காவல்துறையினர் அந்த இருவரையும் சிறையில் அடைக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க.
ஷேக் அப்துல்லா, தகவல்களுக்கு நன்றி. கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக தவெகவின் நிர்வாகிகள் இரண்டு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டதை அடுத்து அவர்களை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பாடியநல்லூரில் சுமார் பதினோரு கோடியில் மேம்படுத்தப்பட உள்ள பேருந்து நிலைய கட்டுமான பணிகளுக்கு அமைச்சர் சேகர்பாபு அடிக்கல் நாட்டினார். கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டுவர அவர் அறிவுறுத்தினார். கோத்தகிரியில் படுகர் இன மக்கள் வாழும் ஒரசோலை, தாந்தநாடு, கன்னேரிமுக்கு கிராமங்களில் உள்ள கிருஷ்ணர் கோயில்களில்